சூப்பர். இப்போ ஒருத்தன் பார்க்குறேன். சரி, ஒரு பத்து நிமிஷம் கால் பண்ணுறேன். பத்து நிமிஷத்துக்கு கால் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணலாம்.
டெக்னிக்கல் தான் இப்போ நாங்கள் பேசுவோம். எங்க வணக்கம். உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய பதிமூன்றாவது செயற்குழு கூட்டம் இன்றைக்கு குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய தனியார் உணவு விடுதியில், அதாவது நட்சத்திர அளவில் இருக்கக்கூடிய உணவு விடுதியில் வைத்து இந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய செயற்குழு உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய எழுபத்தி நான்கு பேர்களில் அறுபத்தி ஓரு பேர்கள் இங்கே பங்கெடுத்திருக்கிறார்கள். இது வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனுடைய செயற்குழுவுடைய தீர்மானமே உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தின் சார்பாக இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அனைத்து போட்டிகளிலேயும் வழங்கப்படுகிற சான்றிதழ்களுக்கு அங்கீகாரம் தமிழனுடைய தமிழக அரசினுடைய விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலமாக தரப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை தான் முதல். ஏற்கனவே விளையாட்டிற்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய மூன்று சதவீத இடஒதுக்கீட்டில் உலக அளவிலே இன்றைக்கு தமிழகத்திலே சிறப்பாக தமிழர்களுடைய பாரம்பரிய கலையாக விளங்கக்கூடிய இந்த சிலம்ப விளையாட்டை மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதும் அங்கீகரித்து மூன்று சதவீத இடஒதுக்கீட்டில் இணைத்தார்கள். அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அதற்கான நடைமுறை எந்த இதுவும் வரவில்லை. அதற்காக பல்வேறு கோரிக்கைகளை விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்திலே வைத்திருக்கிறோம். அதே நேரத்தில் அந்த விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தினுடைய உறுப்பினர் செயலாளராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திரு மேகநாத ரெட்டி அவர்களை சந்தித்து இதை கருத்தை சொல்லியிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பார்வை நிச்சயமாக இந்த சிலம்பத்திற்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு விரைவில் தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து சிலம்ப சங்கங்களையும் ஒருங்கிணைத்து ஒரு குழு அமைத்து எங்களை போன்ற அமைப்பிற்கு முதல் இடம் தந்து எங்களையும் வாழவிடுங்கள். இந்த அற்புதமான விளையாட்டிற்காக நீங்கள் இணைத்ததை பயன்பாடுக்கு கொண்டு வாருங்கள். மூன்று சதவீத இடஒதுக்கீட்டிலை இணைத்து வழங்கப்படுகின்ற சான்றிதழ்களுக்கு அங்கீகாரம் தாருங்கள் என்ற கோரிக்கையினை முதல் கோரிக்கையாக வைக்கிறோம்.
சார், மாநில அளவில் போட்டி எதனா லீக்கு அதை பற்றி.
ஆமாம், ஏற்கனவே நான் பல்வேறு போட்டிகள் இந்த சிலம்ப விளையாட்டினுடைய விழிப்புணர்வுக்காக நடத்தி முடித்திருக்கிறோம்.
இனி வருகிற ஆண்டு மாவட்ட போட்டிகளையும் நடத்த இருக்கிறோம். மாவட்ட போட்டிகளிலே தேர்வு பெறுகின்றவர்களை மண்டல போட்டியிலே பங்கு பெறச் செய்து, மண்டல போட்டியிலிருந்து தேர்வு பெறுகிறவர்களை மாநில போட்டியிலே பங்கு பெறச் செய்து, அதிலே இருந்து குறிப்பிட்ட முதல் தகுதி, இரண்டாம் தகுதி, மூன்றாம் தகுதி, நான்காம் தகுதிகளை தேர்வு செய்து தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்திற்கு சமர்ப்பித்து இந்த இடஒதுக்கீட்டிலே அங்கீகாரம் வழங்குவதற்கான சான்றிதழ்களை நாங்கள் வழங்க இருக்கிறோம். அதற்கான பணிகள் இந்த ஆண்டு கண்டிப்பாக செயல்படுத்தப்படும். தேசிய அளவிலே போட்டிகள் நடத்துவது என்று சொன்னால், நான் இந்த ஆண்டு புதுடெல்லியிலே இருக்கக்கூடிய தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு முகர முருகன் அவர்களிடத்திலே பேசியிருக்கிறோம். அதற்கான ஏற்பாடுகளை முகுந்தன் அவர்களிடத்திலே பேசியிருக்கிறோம்.
முகுந்தன். முகுந்தன்.
அவரிடத்தில் அதற்கான ஏற்பாடுகளை விரைவில் நிர்வாகக்குழு கூடி தேசிய அளவிலான போட்டி டெல்லியிலே நடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற இருக்கிறது. உலகளவிலே இன்றைக்கு நாம் ஸ்ரீலங்காவிலே அமைப்பை அமைத்திருக்கிறோம். அடுத்து லண்டனிலே அமைப்பை அமைத்திருக்கிறோம். கனடாவிலே துவங்கி இருக்கிறோம். அருமை நண்பர் பாப் இது பிரபு அவர்கள் இன்றைக்கு டெக்சாஸ் யுஎஸ்னுடைய தலைமையிடமாக இருக்கக்கூடிய அந்த இடத்திலே இன்றைக்கு ஏறக்குறைய அறுபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு பயிற்சி அளித்துக் கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் சர்வதேச போட்டியை நடத்துவதற்கான ஏற்பாடுகளும் செய்து கொண்டிருக்கிறோம். விரைவில் உங்களுக்கு இதை அறிவிப்போம். இந்த அறிவிப்பு நிச்சயமாக உலக சிலம்ப விளையாட்டு சங்கம் செயல்படுத்தும் என்பதனை உறுதியளிக்கிறேன்.
சார், எவ்வளோ மெம்பர்ஷிப்பு இதில் இருக்காங்க உங்கள் இதில்? அப்புறம் செயற்
நிர்வாக குழுவிலே கிட்டத்தட்ட பதினாறு பேர் இருக்கிறார்கள். மாநில அளவிலே இன்றைக்கு செயற்குழு உறுப்பினர்களாக எழுபத்தி நான் ஏற்கனவே சொன்னேன் எழுபத்தி நான்கு பேர்கள். இன்றைக்கு கலந்து கொண்டவர்கள் அறுபத்தி ஒரு பேர்கள் இங்கே கலந்து கொண்டார்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடக மாநிலத்தினுடைய பொறுப்பாளர் வந்திருக்கிறார். அதே போன்று ஆந்திராவில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர் வந்திருக்கிறார். மற்ற இருக்கக்கூடியவர்களெல்லாம் இன்றைக்கு அவர்களுடைய பணி காரணமாக வர இயலாமைக்கு என்னிடத்திலே கருத்தை சொல்லியிருக்கிறார்கள்.
ஒவ்வொரு மாவட்டம்.
ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் வர முடியாததற்கான காரணமும் என்னிடத்தில் சொல்லியிருக்கிறார்கள். அதை கொண்டு இந்த செயற்குழு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. வேற என்ன சார்?
செயற்குழு கூட்டத்தோட நோக்கம்?
அதான் நோக்கம். முதல்ல மாண்புமிகு தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறை மே மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற அமைப்புகளை அழைத்து ஒரு குழு அமைத்து எங்களிடத்திலே முதலமை முதல் தகுதியாக உலக சிலம்ப விளையாட்டுத்திற்கு தர வேண்டும், எங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகின்ற சான்றிதழ்களுக்கு அங்கீகாரம் தர வேண்டும், அரசு இதில் முழு கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
அதான் என்ன அகவை முதிர்ந்த சிலம்பாட்டத்தை நல்லா பண்ணுறாங்களோ அவங்களுக்கு விருது கொடுக்கணும் தமிழக அரசு.
ஆமாம், அதுபோல அதே போன்று முதிர்ந்த சிலம்ப ஆசான்களுக்கு நான் ஏற்கனவே நாட்டுப்புற கலைஞர்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த ஓய்வூதியத்திற்கு பது அதோடு சேர்த்து சிலம்பம் ஆசான்கள் எங்களுடைய அமைப்பை போன்ற அமைப்பை நடத்தக்கூடியவர்களுடைய பரிந்துரையின் பேரில் வயது முதிர்ந்து இன்றைக்கு வாழ்வாதாரமற்ற முறையில் இருக்கக்கூடிய அந்த சிலம்ப ஆசான்களுக்கு ஓய்வூதியம் வழங்க அரசுக்கு ஏற்கனவே கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
தமிழக அரசு அகவை.
அதை பரிசீலிப்பதாக மாண்புமிகு அமைச்சர் தென்னரசு அவர்களிடத்தில் உறுதியளித்திருக்கிறார்கள். அதை இன்றைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் சுவாமிநாதன் அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
சார், அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சிலம்பமாக இதை நீங்கள் கொண்டு செல்வீங்களா?
கண்டிப்பாக அரசு அங்கீகார அங்கீகாரம் எங்களுக்கு வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அது கிடைத்தால் இன்றைக்கு முழுமையான அளவிலே உலக அளவிலே தமிழகத்தினுடைய பாரம்பரிய கலை உலகத்தில் எந்த மூலையிலெல்லாம் தமிழர்கள் வாழ்கிறார்களோ அந்த இடத்திலெல்லாம் இந்த விளையாட்டினை கொண்டு செல்லுகின்ற பெரும் பணி உலக சிலம்ப விளையாட்டு சங்கம் ஏற்கும்.
யூனிஃபார்ம் ஜாப்ஸ்.